இன்றைய தினமும் குட் மார்னிங் sri lanka நிகழ்ச்சியில் முதலாவது பகுதியாக ஒரு சிறப்பு நேர்காணலோடு தான் நாங்கள் இதை ஆரம்பிப்பதற்காக தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இலங்கையை பொறுத்தவரையில் நிறைய மாணவர்கள் இருக்கின்றார்கள், நிறைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் வீட்டில் நிறைய ஆட்கள் வசித்து கொண்டிருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு, அதாவது ஒரு தவறு செய்துவிட்டால் தண்டனை என்பது கிடைத்துவிட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எண்ணமாக இருந்தாலும் கூட, தண்டனை எவ்வாறு கிடைக்க வேண்டும், அது எந்த விதத்தில் கிடைக்க வேண்டும், சட்ட ரீதியாக கிடைக்க வேணுமா, அல்லது ஒவ்வொருவரும் தங்களுடைய தண்டனை தங்களுடைய கைகளிலே எடுத்துக்கொள்ள வேணுமா, அல்லது யாராவது அவர்களை பனிஷ் பண்ண வேணும், இப்படியான நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருக்கு. எனவே இந்த பிள்ளைகளை அடித்து வளர்த்தால்தான் அவர்கள் சரியாக வளருவார்கள் என்ற ஒரு கோட்பாடும் எம் சமூகத்தில் மத்தியில் அதிகமாக பரவி காணப்படுகிறது. பிள்ளைகளை அடித்தாலும் தவறு என்று சொல்லி ஒரு கருத்தும் காணப்படுது. இது தொடர்பான விடயங்களை அலசி ஆராய்வதற்காக தான் இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கின்றார் சிறுவர் பாதுகாப்பு அதிகாரியாக யுனிசெப்பில் கடந்த பதினாறு வருடங்களுக்கு மேலாக பணியாற்றுகின்ற திரு மில்கார் முகமது அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். ஆ சோமாய்க்கிறோம்.
சரி, இந்த கோப்ரல் பனிஷ்மெண்ட், இந்த உடல் ரீதியான தண்டனைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பகுதிக்குள்ளே நிறைய பேர் வராங்க. பாடசாலை செல்லும் மாணவர்கள், வீட்டில் இருக்கிறவங்க, பெரியவங்க எல்லாரும் வராங்க. உண்மையாகவே இந்த உடல் ரீதியான தண்டனையை நாங்கள் எதுக்குள்ளே வரையறுக்கலாம்?
உண்மையிலேயே ஒரு தெளிவான கேள்வி. உங்களுக்கு தெரியும், நாளைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் கோப்ரல் பனிஷ்மெண்ட்டுக்கு எதிரான தினம். எனவே நான் நினைக்கிறேன் இந்த தலைப்பு வந்து மிகவும் பொருத்தமான தலைப்பு இன்றைக்கு நாம் கழிச்சு கொள்றதுக்கு. முதல்ல பார்ப்போம், இந்த கோப்ரல் பனிஷ்மெண்ட் சொல்கிறது என்னென்னா உடல் ரீதியான தண்டனைகள். தமிழில் சொல்கிறதா இருந்தால் இந்த உடல் ரீதியான தண்டனைகள்ட என்ன? ஐக்கிய நாடு சபைகளின் சிறுவர் உரிமை சமவாயத்தின்படி யுஎன்சிஆர்சின்னு சொல்கிற சைல்ட் ரைட் கன்வென்ஷன் படி இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு இதை வந்து அங்கீகரித்திருக்குது. உடல் ரீதியான தண்டனை என்ற என்னண்டா, எந்த ஒரு தண்டனையும் உங்களுக்கு ஒரு வலியை இல்லாட்டி ஒரு நோவினையை அல்லது ஒரு அசௌகரியமான ஒரு சீல் சூழ்நிலை, அதாவது சொல்கிற டிஸ்கம்ஃபர்ட்டு ஒரு குழந்தைக்கு உருவாக்கும்னு சொன்னால் அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் வந்து உடல் ரீதியான தண்டனை. அது வந்து மென்மையானதாக இருந்தாலும் கூட, இப்போ நாங்கள் சில டைமில் சொல்லுவோம், உதாரணத்துக்கு சொல்கிறேன்டா உடல் ரீதியான தண்டனை ரொம்ப கிளியராக சொல்கிறதா இருந்தால் பிள்ளைகளுக்கு அடித்தல், கையால் அடித்தல், இல்லைன்னு சொன்னால் ஏதாவது சரி ஆயுதங்களை நீங்கள் பயன்படுத்தலாம்.
ம் ம்
இப்போ கூடுதலாக எங்களோட சமூகத்தில் பயன்படுத்துறது பிரம்பு. இப்போ வீடுகளுக்கு இது பார்ப்பீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வச்சுப்பாங்க பிரம்பு, என்னட்டா நாங்கள் அடித்து வளர்க்குறேன்ட்டு காட்டுறது. அது மென்மையாக இருந்தாலும் கூட அந்த பிள்ளைக்கு வலியையும் அசௌகரியமான சம்பவத்தையும் ஏற்படுத்தும்னு சொன்னால் அதை நாங்கள் சொல்லுவோம் உடல் ரீதியான தண்டனை. ஒரு சிலர் சொல்லலாம் வந்து நான் இப்படி தானே தட்டுனேன், நான் சின்ன கிளி தானே விட்டேன், இது உண்மையிலே தண்டனை தானா, நான் சும்மா காதை முறுக்கி விட்டேன்னு சொல்லி போட்டுட்டு, உங்களை பொறுத்தளவில் வந்து அது காதை முறுக்குனதாக இருக்கலாம்.
ம்
அது அந்த பிள்ளையோட நிலைமையிலேருந்து, அதனால தான் அந்த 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 வரைவிலக்கணம் சொல்கிறது வந்து அது மென்மையாக இருந்தாலும் கூட அது கோப்ரல் பனிஷ்மெண்ட்டுக்குள்ளே தான் உள்வாங்கப்படுவது. அந்த பிள்ளையை பொறுத்தது.
ம்
தன்னோட பிள்ளை தன்னோட கூட்ட நண்பர்கள் அனைவருக்கும் முன்னிலையில் வச்சு, இல்லாட்டி அனைத்து பாடசாலை முன்னே முன்னுக்க வச்சு ஒரு பிள்ளையை எழுப்பி காதை திருக்கிறங்கிறது அந்த பிள்ளை அதை எப்படி எடுக்கிறங்கிறது எங்களுக்கு தெரியாது. எங்களை பொறுத்தளவில் ஒரு சின்ன விஷயம், ஆனால் அந்த பிள்ளையை பொறுத்தளவில் அது எப்படிப்பட்டன்னு சொல்லி எங்களால் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் இலங்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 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 உடல் ரீதியான தண்டனைகளில் பல்வேறு விடயங்கள் உள்வாங்கப்படுவது. ஒன்று உதை உதைத்தல், முக்கியமாக செய்கிறது என்னன்னு சொன்னால் வந்து முடியை பிடித்து இழுக்கிறது. அடுத்தது வந்து நாங்கள் சொல்லுவோம் முட்டி போட சொல்கிறேன்னு சொல்லுவாங்க, அந்த முழங்காலில் நிற்கிறதுக்கு வைக்கிறது.
ம். முழங்கால்ல இருக்கு. ஆ.
அடுத்தது வந்து நெருப்பால காயங்களை உருவாக்குறது. இலங்கையோட உதாரணம் நெருப்பால் சுடுதல்.
நெருப்பால சுடுறது.
கூடுதலாக பிரம்பு பிரம்பை உபயோகிக்கிறது, பிரம்பு உபயோகம் செய்கிறது.
ம்.
இது எல்லாமே வந்து கோப்ரல் பனிஷ்மெண்ட்டுக்குள்ள, அதாவது உடல் ரீதியான தண்டனைகளுக்குள்ள உள்வாங்கப்படுவது. நீங்கள் கேட்டீங்க வந்து இது எங்கே நடக்குதுன்னு, இது தொடர்பாக எல்லா இடத்துலையும் நடக்குது.
ம்.
முக்கியமாக வந்து வீடுகளில் தாய் தகப்பன் பிள்ளை வளர்ப்புன்ற அம்சத்திலே நடந்துக்கிட்டு இருக்குது, பாடசாலைகளில் நடந்து கொண்டிருக்குது, சிறுவர் நிறுவனங்களில் உதாரணம் உங்களுக்கு தெரியும் வந்து பிள்ளைகளுக்கான ஆல்டர்னேட்டிவ் கேர் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் காணப்படுது, ஒர்ஃபனேஜஸ் காணப்படுது, இப்படியான நிறுவனங்கள்லையும் வந்து காணப்படுவது.
ம்.
இலங்கையை பொறுத்தளவில் வந்து இது பரவலாக காணப்படக்கூடிய ச சிறுவர் தொடர்பான வன்முறைகளில் ஒன்றாக கருதப்படுவது.
ஆ. வன்முறைகள் ஒன்றாக கருதப்படுது அப்படின்னு சொன்னீங்க. நான் ஒருவருக்கு கிள்றதோ, அடிக்கிறதோ, உதைக்கிறதோ, பெரும்பாலும் அடிக்கிறதோ, நான் செய்கிறது தவறு அப்படின்னு சொல்லி தெரியாமல் நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறாங்க. என்னோட சொன்னால் என்னுடைய தாத்தா செய்திருப்பார், அப்பா செய்திருப்பார், எங்களுக்கு முன்னோர்கள் செய்திருப்பாங்க. அது அப்படியே கல்ச்சரோட அப்படியே வந்து இது ஒரு தண்டனையா, இது தவறா என்று தெரியாத அளவுக்கு அப்போ வளர்ந்து நிற்குது இல்லையா?
இதுதான் பிழை, இதுதான் எங்களோட சமூகத்தில் காணப்படக்கூடிய பிழை. அதாவது நாங்கள் நினைக்கிறோம் வந்து இதுதான் சிறுவர்களை பிள்ளைகளை வந்து வழிப்படுத்துறதுக்கான ஒரே வழின்னு சொல்லி போட்டு, திருத்துறதுக்கான ஒரே வழின்னு சொல்லி போட்டு, உண்மையில் அது இல்லை.
திருத்துறதற்கான ஒரு
ஏன்னா நாங்கள் எடுகோள்களில் கதைக்கல, அந்த காலத்தை பொறுத்தளவில் எடுகோள்களில் கதைக்க முடியாது.
ம்.
பல ஆய்வுகள் செய்யப்பட்டிருக்குது, பல க ஸ்டடி செய்யப்பட்டிருக்குது, விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளும் செய்யப்பட்டிருக்குது.
ம். ம்.
இதுகளை எடுத்து பார்ப்பீங்கன்னு சொன்னால் அவை வந்து மிக தெளிவாக சொல்கிற விஷயம் என்னண்டா, இந்த தண்டித்தல்கள், உடல் ரீதியான தண்டனைகள் வந்து ஒரு குழந்தையிட வாழ்க்கையில வந்து பாரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது.
ம்.
சில மாற்றங்கள் தெரிகிற மாதிரி இருக்கலாம். நாங்கள் என்ன சொல்லுவோம், நான் நான் என்னோட டீச்சர் அடித்ததால தான், இல்லாட்டி என்னோட வா தகப்பன் அடித்ததால தான் நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்
அப்படி நிறைய பேர் சொல்றவங்க இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. ஆனால் என்னோட கேள்வி என்னன்றா ராஜ், வெற்றிண்டா என்ன என்ன நினைக்கிறீங்க நீ?
ம்.
வெற்றின்னு சொன்னால் ஒரு காரை ஓடுறது, ஒரு ஜொப்பை பண்ணுறது, அதான் வெற்றி.
பேர்.
சில அது வெளிப்படும். சில ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான தொடர்பு, நீ எவ் எவ்வாறு நாங்கள் வந்து மனைவியை வந்து மதிப்பளிக்கிறோம், ஒரு பிள்ளைக்கும் அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் கூட உங்களுடைய அந்த பாதிப்புகள் வெளிப்படுத்தப்படலாம்,
ம். நீங்க சொல்ற மாதிரி தண்டனைகள் ஒரு சிறிய வயதில் கிடைச்சாலும் கூட அதனுடைய பாதிப்பு பல வருடங்கள் கழித்து வெளிப்படலாம்.
பல வருடங்களுக்கு போகலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து எல்லா ரிசர்ச்சையும் சொல்ல முடியாது. அந்த ரிசர்ச்சுகளோட தொகுப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது பாதிப்பு சொல்கிறாங்க அதில் சிறுவர்களோட மனோரீதியான பாதிப்பு.
ம். சுருக்கமா சொல். ம். ம்.
இந்த தண்டனைகள் என்ன செய்யும்னா மனோரீதியான பாதிப்பு, எதை எடுத்தாலும் பயம், எதுக்கு முன்னுக்கு போகிற இல்லை, சபைக்கு, இப்படியான விஷயங்கள்.
ம். ம்.
அது எப்படி பா மனோரீதியான பாதிப்பு எப்படின்னு வரான்னு சொல்லல, தன்னை தனிமைப்படுத்தி கொள்வது, மற்றவங்களோட கதைக்கிறையில் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் போகிறது, அப்படியான பாதிப்பு.
ம்.
ரெண்டாவது சொல்கிறேன் என்னண்டா, பல பல்வேறு வகையான ரிசர்ச்சுகள் சொல்கிற இன்னும் ரெண்டாவது காரணம் என்னன்னு சொன்னால், இவங்களோட இந்த கொக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் எஜுகேஷனல் அவுட்கம், அதாவது மூளை அதிகரிப்பு, கல்வி சார்ந்த அதிகரிப்பு ரெண்டுமே வந்து குறைஞ்சி போகும் சொல்லப்படுவது.
உடல் ரீதியாக பாதிக்கப்படுறவங்கள்ட்ட
அந்த உடல் ரீதியான தண்டனைகளுக்கு உட்படுத்தப்படுறவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், காலப்போக்கில் வந்து பாடசாலைகள்லேருந்து இடை விலகிறது, இல்லைன்னு சொன்னால் அவங்களோட கல்வி சார்ந்த பெறுபேறுகளோட அளவுகள் குறைஞ்சி போகிறதாக நான் சொல்லலை.
உட்படுத்தப்பட்டவர்கள். ம். ஆய்வு
பல்வேறு நாடுகளில் செய்யப்பட்ட ஆய்வுகள் இப்படியான குழந்தைகளை வந்து ஆரம்ப காலத்தில் இருந்து அவங்க வந்து பெரிய இளம் பருவத்தை அடையும் வரை செய்யப்பட்ட ஆய்வுகளின் மூலமாக கொண்டு வரப்பட்ட விஷயங்கள்.
ஒரு பயம் இருக்கும் இல்லையா? இப்போ சிலாக்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோம், ஏன் பாடசாலையை போகிறலைன்னா அந்த சார் எனக்கு அடிப்பார், ஏன் உங்களுக்கு அப்பா பிடிக்கலன்னா அப்பா அடிச்சு கொண்டிருப்பார்.
ம் ம்
இந்த ஒரு பயம் காரணமாகவே அவர்களுடைய வளர்ச்சியில ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
இதை இதைத்தான் நான் உங்களுக்கு என்னண்டா, நான் ஒரு உதாரணத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து இந்த சிறுவர் பாதுகாப்பு அதிகாரியாக அந்த பணியை துவங்கினதுக்கு அப்புறம் பல சிறுவர்களை சந்திச்சிருக்கேன்.
ம்.
நான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அந்த இடத்தை நான் சொல்கிறதுக்கு விரும்பையில் ஒரு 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 குழந்தை கொண்டு வரப்படுவது, கிட்டத்தட்ட பதினாலு வயசு ஒரு பெண் குழந்தை.
ம். ம்.
அந்த குழந்தையோட பிரச்சனை என்னன்னு சொன்னால், கடந்த ஆறு மாத காலமாக அந்த குழந்தை வந்து பாடசாலைக்கு போயில்லை. இதுதான் பிரச்சனை.
ம். ம்.
நல்லா அடி விழுந்திக்குது.
ம்.
எல்லா சந்தர்ப்பங்கள்லேயும் ம அந்த உடல் ரீதியான தண்டனைக்கு அந்த சிறுமி விழுவாங்க. உங்களுக்கு தெரியும் தானே, ஸ்கூலுக்கு போகலைன்னா நம்ம ஏன் போகலை, ஏன் போகலை, என்னத்துக்காக போகலை, இந்த பாருங்க ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது, தாய் தகப்பன் அடிச்சுக்கிறாங்க, குடும்பத்தினரும் அடிச்சுக்கிறாங்க, பாடசாலை மட்டத்திலையும் நடந்திக்குது.
ஆ. ம். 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 ம்.
அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து எங்களுக்கு வந்துச்சுது. அப்போ நாங்கள் அந்த பிள்ளையோட கஞ்சி பார்த்த டைமில் என்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த குழந்தையோட உண்மையான பிரச்சனை கடந்த மூணு ஆறு மாதங்களாக குடும்பத்தில் உள்ள ஒருவரால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு தொடர்ந்து இந்த குழந்தை உட்படுத்தப்பட்டிருக்குது. இப்போ இந்த குழந்தையோட பிரச்சனை என்னண்டா, இந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் இதை யார்கிட்ட போய்த்து சொல்றது, இது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்.
ம்.
அதே நேரத்தில் தாய் தகப்பன்ட்ட போய் சொல்லவும் பயம், சொன்னால் அவங்க எப்படி எடுத்துக்கொள்வாங்க.
ம்.
ஏன்னா அந்த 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 சூழல் நாம உருவாக்க இல்லையே. பிரச்சனை ஒன்று வந்தால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு அடிதான், அடிப்பது தான். அதை விட்டு போட்டு அந்த பிள்ளையோட குந்தி இருந்து அந்த பிள்ளையோட பிரச்சனை என்ன, அது என்ன பிரச்சனைக்கு முகம் கொடுத்துருந்தா அன்றைக்கே கண்டுபிடிச்சிருந்தா இந்த ஆறு மாதம் பிரச்சனையை இல்லாமல் இருக்கலாமே. எனவே பிரச்சனை எங்கேயோ இருக்குது, அந்த பிரச்சனைக்கான தீர்வை நாங்கள் எங்கேயோ தேடுறோம். எங்களுக்கு பிரச்சனை என்ன, அந்த பிள்ளை பாடசாலைக்கு போயிலுங்கிறதா உண்மையான பிரச்சனை என்ன. இப்போ இதைத்தான் நாங்கள் சொல்ல வரோம். அப்போ அப்படியான உங்களோட பிள்ளைகள் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாலும் இல்லாட்டி பிரச்சனை செஞ்சாலும் அதை பிரச்சனை தாண்டி சொல்லி பெற்றோர்கள்ட்ட போய்த்து சொல்றதுக்கான சூழலை நாம் உருவாக்கிக்கணும்.
ம்.
இந்த அடித்தண்ட விஷயம் அந்த சூழலை உருவாக்க இல்லை.
நாங்கள் என்ன இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். முந்தி தான் நாம் சொல்லுவோம் துஷ்பிரயோகங்கிறது பக்கத்து வீட்டால் த்ரீ வீலரில் போகிறவர் அப்படின்னு சொல்லி போட்டு.
ம்.
இன்றைக்கு சைபர் சேஃப்டி, இந்த நாட்டில் இருக்கிற ஒருவர் இன்னொரு நாட்டில் இருக்கிற குழந்தையை கூட சொல்லலாம்.
சேஃப்டி. ம்.
அப்போ நீங்கள் அப்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்காட்டி உங்களோட குழந்தைக்கு, உங்களோட குழந்தை தவறு செய்தால் கூட அந்த தவறை உடனே வந்து சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்காட்டி நீங்கள் முழுசையுமே அந்த பிள்ளை வளர்ப்பு குழந்தை வளர்ப்புன்ற விஷயத்தில் முழுவதுமே இல்லாமல் போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகுது. இந்த தண்டிப்பு, தன்னை வாப்பாவோ தன்னோட தகப்பனோ அல்லது தன்னுடைய தாயோ தன்னை தண்டிப்பாங்கன்னு ஏற்படக்கூடிய மனநிலையை உருவாக்குறது இந்த அந்த அந்யோன்ய உறவை என்ன செய்யும், முழுமையாக பாதிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் காணப்படுவது.
ம். பாதிப்படைந்தாலும் பெற்றோர்களும் சொல்வதற்கான ஒரு பயம் காணப்படும்.
பயம்,
நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ தண்டனை அப்படின்னு நான் பார்க்கும்போது இலங்கையை பொறுத்த வரையில் பல கடைகளில் பிரம்பு விற்கிறாங்க. இப்போ நாங்கள் அங்கே நிறுத்தணும் இல்லையா?
அதாவது புலம்ப உடனடியாக நிறுத்துறதுக்கு நான் அதான் நான் சொன்னேன், இது வந்து நாங்கள் காலப்போக்கில் வந்து வர வேண்டிய விடயங்கள்.
ம்.
அது இது தொடர்பான விடயங்களை முதலாவது ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் அந்த பதிவோடு இருக்கக்கூடிய ஒரு ஒரு சமூகத்தோட ஒரு பகுதியினர் வந்து அந்த பதிவோடு காணப்படுறாங்க. அதாவது ஒருவரை தண்டிக்கிறது கூடாகத்தான் உடல் ரீதியான தண்டனையை கொடுக்கறதன் மூலமாகத்தான் நாங்கள் அவங்களோட மனோநிலைகளை மாற்றத்தை ஏற்படுத்தலாம் ஒரு ஸ்ட்ராங் பிலீவ்ல காணப்படுறாங்க.
ம். ம்.
எனவே இதை உடனடியாக செய்கிறங்கிறது இல்லை. முதலாவது அவங்களுக்கு இது தொடர்பான கல்வியை வழங்கணும், இல்லாட்டி பிள்ளாது.
ம்.
ஏன்னா நாம் பாரம்பரியம், நீங்களும் தோணுது பாரம்பரியம் பாரம்பரியமாக வந்தது.
ம்.
அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், பல ரிசர்ச்சுகள் செய்யப்பட்டிருக்குது, பல ஆய்வுகள் செய்யப்பட்டிருக்குது.
ம்.
உலகத்தில் பெட் ஸ்கேண்ட், அதாவது இப்படியாக அடிபட்டு வாழக்கூடிய ஒரு குழந்தையினுடைய மூல நிலைமை எப்படி இருக்குது, இப்படி அடிப்படாமல் வாழக்கூடிய அந்த உடல் ரீதியான தண்டனைக்கு உட்படாத குழந்தையினுடைய மூல நிலை எப்படி இருக்குது, அவங்களோட நர்வ் சிஸ்டம் நரம்புகள் எப்படி கனெக்ட் பண்ணப்படுவது, அவங்களோட கொக்னிட்டிவ் டெவலப்மெண்ட்டுகள் எப்படி இருக்கின்ற விஷயங்கள் வந்து ஆய்வு செய்யப்பட்டிருக்குது.
ம். ம்.
இந்த விடயங்கள் வந்து சாதாரண மக்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குதா, அதுதான் முக்கியம்.
ம்.
ஒன்று நாங்கள் தடுக்கிறோம், தடுக்கிற நேரத்தில் நாங்கள் பார்க்கணும் இது தொடர்பான விடயங்களை வந்து அவங்களுக்கு கொடுக்கறது நூடாக ஒரு மனமாற்றத்தை கொண்டு வரத்துக்கு.
ம். ம்.
அதை தான் நாங்கள் வந்து ப இந்த நாட்டில் வந்து பரந்த அளவில் கொண்டு போகிறோம். ஆனால் முக்கியமான கருத்து, உடல் ரீதியான தண்டனை எந்த சந்தர்ப்பத்திலையும் எங்களால் அங்கீகரிக்க முடியாது.
சரி, அங்கீகரிக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஜீரோ டாலரன்ஸ்.
அப்போ நிறைய பேர் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கோம், கேட்கலாம், சரி தவறு செய்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தீர்வு? இப்போ அடித்தா தான் பிள்ளை சரியாக வளரும், அடித்தா தான் இந்த விஷயத்தை திருப்பி செய்யாது அப்படின்னு சொல்லி ஒரு சாரா நினச்சி கொண்டிருக்கும் போது இதை நாங்கள் எப்படி சரிப்படுத்துறது, அடிக்காமல் எப்படி பிள்ளையை வளர்க்குறது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துக்கு எழலாம் இல்லையா?
ம் ராஜ், நான் உங்கள்கிட்ட திருப்பி கேட்குறேன், நீங்களும் அந்த அந்த பருவத்தில் இருந்து இப்போ ஒரு தகப்பன்ற ஒரு பருவத்தில் இருக்கலாம்.
ம். ம்.
நீங்கள் மனசால நினைக்கிறீங்களா ஒரு பிள்ளைய அடிக்கிறது கூடாக வந்து திருத்தலாம்னு சொல்லி போட்டுட்டு
இல்லை, கஷ்டம். அந்த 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 நேரம் அந்த தவறு செய்யாமல் இருக்கலாம், ஆனால் பிறகு அதை செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது, பயத்தை ஏற்படுத்தும்.
பயத்தை ஏற்படுத்தலாம்? இது ஒரு காரணம். இப்போ நாங்கள் நான் ஏற்கனவே சொன்ன உதாரணத்தில் உங்களுக்கு சொன்ன வந்து அந்த பிள்ளை அந்த தவறை செய்கிறதுக்கான காரணம் என்ன?
சும்மா அடிக்கிறதால ஒருவேளை அந்த பிள்ளையால் வந்து அந்த கல்வியை வந்து கன்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கலாம். இல்லைன்னா அந்த பிள்ளை பல பிரச்சனைகளுக்கு எதிர்கொள்ளலாம், எங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த பிரச்சனை என்னங்கிறத அந்த பிள்ளைகிட்ட கேட்டறிஞ்சு அதுக்கான தீர்வை கொடுக்கணும். இது வந்து ஒரு தீர்வாக இருக்கல. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க, நடைமுறையில் நடக்கிறண்டா வந்து நாங்கள் வந்து எங்கட பிரச்சனைகளை, எங்கட டென்ஷனை, எங்கட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து தீர்த்து கொள்றதுக்காக சில சந்தர்ப்பங்களில் குழந்தைகளை எங்க மேனேஜ்மெண்ட் கோஃப் என்னோட கோபத்தை நான் என்னால் கையாளுறேன்.
ம். அதை பிள்ளைகள்கிட்ட காட்டி அதை தீர்த்து கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடுறேன்.
என்ன என்னோட பஸ்ஸுக்கிட்ட எனக்கு சண்டை பிடிக்க இயலாது.
ம்.
நான் வீட்டுக்கு வரேன், பிள்ளை வந்து ஒரு சின்ன ஒரு சின்ன தவறு செஞ்சுருக்கலாம், அம்மா சின்ன ஒரு தவறு செஞ்சுருக்கலாம், அதை நான் பார்க்குறேன்.
ம்.
எங்கள் மேனேஜ்மெண்ட். அப்போ நீங்கள் உங்களை வந்து வழிப்படுத்தணுமா இல்லாட்டி அந்த பிள்ளையை அடிக்க போகணுமா? ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல ஒரு கேள்வி. இதுக்காக நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு சொன்னால், பிள்ளைகளை வந்து வழிப்படுத்துறதுக்கான ஒரு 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 முக்கியமான விஷயம் பாசிட்டிவ் பேரண்டிங்.
பாசிட்டிவ் பேரண்டல் அப்படின்னு சொல்லி அது அதை பண்ணி கொஞ்சம் விரிவாக காய்க்கலாம்.
ஓ உண்மை என்னடா இது பாசிட்டிவ் பேரண்ட், அதாவது பிள்ளைகளை வந்து தண்டிக்காமல் அவங்கள வந்து ஒரு நல்ல முறையில் வழிப்படுத்துவதற்கான ஒரு அமைப்பு தான் வந்து பாசிட்டிவ் பேரண்டிங்னு சொல்கிறது. பாசிட்டிவ் பேரண்டிங்னா என்ன? ரொம்ப இலகுவாக அவங்களுக்கு சொல்கிறதா இருந்தால் பிள்ளைகளுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. எல்லாரும் பிஸி தான், தொழிலில் பிஸி, தன்னோட வாழ்க்கையில் பிஸி, எல்லாத்துலேயும் பிஸி. யாருக்காக பிஸி? இந்த பிஸி எல்லாம் யாருக்காக? உங்களோட குழந்தைகளுக்காகத்தான். அவங்க முகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? அதாவது தட்டி கொடுத்தல்னு சொல்கிறது, அதாவது பிள்ளையை தட்டி கொடுத்தல். ஒன்றில் விழுந்தன்னு சொன்னால் அது எழும்பி திரும்பி அந்த உலகத்தை பார்க்கறதுக்கான தன்மைகளை உருவாக்குறது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கடந்த காலங்களில் வந்து சூசைட் ரேட் அளவுகள் கூடிக்கிட்டு போகுது.
கூட்டிகிட்டு போகுது.
ஏன்னா பிரச்சனைகளை தீர்க்க முடியல. இப்போ சின்ன இதயம், சின்ன மூளை, இப்போ இதுக்கு தட்டி கொடுக்கறது எப்படி? இப்படியான பிரச்சனைகளை முகம் கொள்கிற டைமில், அந்த பாலியல் ரீதியான துஷ்பிரயோகங்கள், இப்படியான விஷயங்களை முகம் கொள்கிற டைமில் அந்த பிள்ளைகளை எப்படி பண்ணுறது? இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் வந்து பாசிட்டிவ் பேரண்டிங் அப்படின்னு சொல்லி. யுனிசெஃப் நிறுவனம் வந்து பாசிட்டிவ் பேரண்டிங் மெனுவலை வந்து கடந்த வருடம் ஆங்கில மொழி, tamil மொழி, சிங்கள மொழி மூன்று மொழிகள்லேயும் இருக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அங்கே போய்ட்டு அங்கே உங்களுக்கு தேவையான வழிகாட்டலை, உங்களோட குழந்தை உங்களோட சொல்லுக்கு கட்டுப்பட மாட்டேங்குது, அப்படியான விடயங்களை உதாரணங்களுக்கூடாக எவ்வாறு நடந்து கொள்ளலாம்ன்ற முறைகள் அதில் உள்வாங்கப்பட்டிருக்குது.
ம். இதில் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ சிறுவர்களோ குழந்தைகளோ யாராவது பாதிக்கப்பட்டால் அவங்க யார்கிட்ட போய் எப்படி முறைப்பாடு செய்வது, எதன் மூலமாக தொடர்பு கொள்வது? இப்போ நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க பலருக்கு ஒரு கேள்வி எழலாம். நான் வீட்டில் பேரண்ட்ஸோ பாடசாலையில் யாரோ தண்டிக்கின்ற பொழுது நேரடியாக நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியாது இல்லையா, ஒரு பயம் இருக்கும்.
ம் ம்
இதை தவிர்த்து எப்படி அவங்க முறைப்பாடு செஞ்சு தீர்வை பெற்றுக்கொள்வது?
சட்ட ரீதியாக சொல்கிறதா இருந்தால் உங்களுக்கு எப்போவுமே இது one nine two nine, இது வந்து பத்தொன்பது பன்னிரெண்டு.
one nine பத்தொன்பது பன்னிரெண்டு.
இது வந்து இருபத்தி நாலு மணித்தியாலம் ஏழு நாட்களுக்கு மூன்று மொழிகள்லேயும்.
ம்.
சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை, நேஷனல் சைல்ட் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டியோட ஒரு ஒரு சிறுவர்களுக்கான பாதுகாப்பு, சிறுவர்களுக்கான ஹெல்ப்லைன், உதவிக்கரம் அப்படியான ஒரு லைன் தான் இது.
ம். ம்.
உங்களோட சிறுவர் ச சம்பந்தமான எந்த துஷ்பிரயோகமாக இருந்தாலும் சரி, எந்த வயலன்ஸாக இருந்தாலும் சரி, இந்த லைனுக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி சொல்லலாம். ஈவன் நீங்கள் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு பயம்னு சொன்னால் உங்களோட சார்ந்த யாரும் கூட கால் பண்ணி சொல்லலாம், விசேஷம் சொல்லலாம்.
விஷயத்தை சொன்னால் சரி,
அவங்க விடயங்களை குறித்து கொள்ளுவாங்க, அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய அமைப்புகள் காணப்படுவது,
உண்மையான நடவடிக்கை எடுக்கப்படும். இதுதான் அடுத்த கேள்வி.
நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது.
ம்.
இது சம்பந்தமாக இது இதில் முக்கியமான இது சம்பந்தமாக வந்து அறிக்கையிடுறவர்களோட எண்ணிக்கை குறைவாக காணப்படுவது. அறிக்கையிடப்பட்டால் நிச்சயமாக வந்து அந்த பிர பிராந்திய அந்த அந்த பிராந்தியத்துக்குரிய போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அதுக்கு தொடர்பான தகவல்கள் வழங்கப்படுறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது.
ம். ம். ம்.
அது சட்ட ரீதியான நடவடிக்கையாக இருக்கலாம். அதே நேரத்தில் வந்து அவர்களுக்கு ஊக்கப்படுத்தல்கள், ஆலோசனைகள், இதை எவ்வாறு கொள்ளலாம் என்ற நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படுவது.
ம்.
இது அடுத்த முக்கியமான கடமை வந்து உங்களோட சூழலில், இது இது சட்ட ரீதியான விஷயம், சூழலில் யாருக்கா சிறுவர்களுக்கு சொல்கிறது, உங்களுக்கு நம்பகமான ஒருவருக்கு, உங்களோட தாயோ தந்தையோ, இல்லாட்டி தாய் தந்தைன்னு சொன்னால் உங்களோட ஆசிரியர்.
ம். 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 ம்.
எத்தனையோ நல்ல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ நல்ல தாய் தகப்பன்கள் இருக்கிறாங்க சூழலில்.
ம்.
எல்லாரையும் நாங்கள் முத்திர குத்த இயலாது.
ம்.
இதுகளை உணர்ந்து அதுக்கான விடயங்களை எடுக்கக்கூடியவர்கள் அவர்கள்ட்ட சம்பந்தமான விடயங்களை வந்து அவங்களுடைய ஆலோசனைகளை எடுத்து தங்களோட வாழ்க்கையை வடிவமைத்து கொண்டு போகலாம்.
ம். ஆ சரி. இப்போ ரெண்டு விஷயம் நீங்கள் சொன்னீங்க. ஒன்று, இவ்வாறான முறைப்பாடுகள் செய்யும் போது ரகசியத்தன்மை பேணப்படுமா? அது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதே நேரத்தில் சட்ட ரீதியாக எவ்வாறு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம்? ஒரு பிரச்சனைக்கு சட்ட ரீதியாக வருகின்ற பொழுதுதான் பிரச்சனைக்கான தீர்வு உடனடியாக கிடைக்கும்.
ம் ம்
இந்த உள ரீதியான உடல் ரீதியாக சிறுவர்கள் பாதிக்கின்ற பொழுது சட்ட ரீதியான தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இலங்கையில் எதிர்காலத்தில் ஏற்படுமா?
ம் உண்மையிலே சொல்கிறதாண்டா இதுக்கான ரகசியத்தன்மை நூறு வீதம் பேணப்படுவது.
ம்.
நேஷனல் சைல்ட் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டியோட அவங்களோட அந்த தர தகவல் சேகரிப்பு மையத்தில் வந்து இதுக்கான ரகசியத்தன்மை நூறு வீதம் பயன்படுத்தப்படுவது.
ம்.
இப்போ நீங்கள் ரெண்டாவது கேட்ட கேள்வி தான் வந்து நாங்கள் வந்து இலங்கையில் வந்து சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையிட தலைமைத்துவத்திட கீழே அனைத்து நிறுவனங்களும், யூனிசெஃப் மற்றும் சமூகம் சார்ந்த நிறுவனங்கள், சிவில் சொசைட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை வந்து சட்ட ரீதியாக லீகலி பேன், கோப்ரல் பனிஷ்மெண்ட்டை வந்து லீகலி பேன் பண்ணலாமா, பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள், சட்ட ரீதியான சீர்திருத்தங்கள், இப்படியான நடவடிக்கைகள் காலப்போக்கில் நடந்து கொண்டிருக்குது.
ம். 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 ம்.
இந்த வருஷம் வந்து நல்ல பெறுபேறுகள், அது அது தொடர்பான பெறுபேறுகள் காணப்படுகின்றது.
ம்.
இதில் எல்லாரும் உள்வாங்கப்படுறாங்க. ஆசிரியர் குழாம்கள், பொது சமூக நிறுவனங்கள் எல்லாமே அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே உள்வாங்கப்பட்டு அதை கூடாக இது வடிவமைக்கிறதுக்கு சட்ட ரீதியாக இலங்கையில் வந்து உடல் ரீதியான தண்டனைகளை வந்து இல்லாமாக்குற விடயம் வந்துக்கான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் அதுக்கு கொஞ்சம் காலம் போகும். உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு சட்ட வாக்கம் வந்து இல இலகுவான ஒன்றில்லை.
ம். அமலுக்கு உள்படுது.
அதுக்கான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்குது, நடவடிக்கைகள் நடக்கப்பட்டிருக்கு.
ம். அதே நேரத்தில் இப்போ சமூக வலைத்தளத்தில் சில தவறான புகைப்படங்கள், குறிப்பாக நாங்கள் சொல்லும் ஒரு சிறுமி ஏதேனும் தவறு செய்துவிட்டால், பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டால், சில ஆட்கள் என்ன செய்கிறாங்க, அந்த படத்தோட பப்ளிஷ் பண்ணும்போது அந்த சிறுமியிலோ சிறுவருடைய எதிர்காலம் வந்து பாதிக்கக்கூடிய அபாயம் அதிகமாக இருக்குல்ல. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
இது தொடர்பாக யுனிசெஃப் நிறுவனம் வந்து இது தொடர்பான நியூஸ் ஏஜென்சிகளோட வேலை செஞ்சுக்கிட்டு, யுனிசெஃப் நிறுவனம் மட்டுமில்லை, மற்ற நிறுவனங்களும் சமூகம் சார்ந்த நிறுவனங்கள் ஒரு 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 இவ்வகையான ச சமூக துஷ்பிர சிறுவர் துஷ்பிரயோகங்களை வந்து எப்படி எத்திக்கலாக வந்து பப்ளிஷ் பண்ணுற விஷயங்கள், எத்திக்கல் கைட்லைன்ஸ் எப்படி செய்யலாம், இது எந்த அளவு தூரம் பாதிப்புகளை உட்படுத்தலாம்.
எல்லா நிறுவனங்களும், ம்.
சில சந்தர்ப்பங்களில் செகண்டரி விக்டிமைசேஷன், ரெண்டாம் நிலை பாதிப்பு, புள்ள குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குது, திரும்பவும் இப்படியான புகைப்படங்களை வந்து திரும்பவும் திரும்பவும் போடுற சந்தர்ப்பங்களில் இது ரெண்டாம் நிலை பாதிப்புகளையும் உட்படுத்தலாம்.
ம். ம்.
இந்த இந்த ஏரியாவை பொறுத்தளவில் நான் வந்து பெரிய ஒரு எக்ஸ்பர்ட் இல்லை. யுனிசெஃப் நிறுவனத்தில் இது தொடர்பாக வேலை செய்யக்கூடிய தொழில்நுட்பவாளர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து தவிர்க்கப்படணும், முற்றாக தவிர்க்கப்பட வேண்டும்.
ம்.
இது தொடர்பான வேலைகளையும் எங்களோட ஒரு பிரிவு தொழில்நுட்ப ரீதி இது தொடர்பான தொழில்நுட்ப அறிவுள்ள பிரிவு வந்து தொடர்ந்துச்சியாக செஞ்சு கொண்டிருக்குது.
இப்போ ஒரு சிறுவருக்கு பாலியல் துஷ்பிரயோகம் ஏற்பட்டால் உடனடியாக அந்த ஒரு குற்றத்துக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒருமனதாக ஏற்றுக்கொள்வார்கள். இதே ஒரு சிறுவனோ சிறுமியோ இவ்வாறான உடல் ரீதியான தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டால் சில ஆட்கள் சொல்லுவாங்க, இல்லை சரி அவர் செய்ததுக்கு தண்டனை அனுபவிக்கிறார், இல்லை அவர் சூடு வச்சது சரி, ஏன்னு சொன்னால் அந்த த குற்றத்தை அவர் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இப்படியான ஒரு கருத்து சமூகத்தில் காணப்படுது இல்லையா?
இல்லை, அதுதான் நாங்கள் சொல்கிறோம். என்னென்னா வந்து ஒன்று சமூகத்தினுடைய அறியாமை. இது வந்து இப்போ என்னத்துக்காக சூடு வைக்கிறாங்க, என்னத்துக்காக உடல் ரீதியான தண்டனையை கொடுக்குறீங்க, அங்கே நீங்கள் பழி வாங்க போகிறீங்களா பிள்ளைய? இதோட நோக்கம் தான் நாங்கள் பார்க்கணும்.
ம்.
இப்போ உங்களோட நோக்கம் வந்து அந்த பிள்ளைய வந்து ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போகணும், இல்லை அந்த பிள்ளை ஏதோ ஒன்றில் பிரச்சனைப்படுவது, அந்த பிள்ளைய வந்து ஒரு சீரான எதிர்காலம் அந்த பிள்ளைக்கு நல்லமையாக இருக்கும்னு நினச்சா இதை விடுங்க.
ம்.
ஏனெண்டா நான் சொல்லையில் ஆய்வுகள் ஆராய்ச்சிகள் தொடர்ந்தேர்ச்சியாக செய்யப்பட்டு சொல்லுது, இது வந்து ஒரு பிள்ளையை பொறுத்தளவில் மறை மறைநிலையான பாதிப்பை தான் ஏற்படுத்துது, பாசிட்டிவான பாதிப்பு தாக்கத்தை ஏற்படுத்துகிற இல்லை.
ம். ம்.
இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு நீங்கள் ரிவெஞ்ச் எடுக்க போகிறீங்களா, பழி வாங்க போறீங்க, செஞ்சுட்டா நான் பழி வாங்க போகிறேன்னு சொன்னால் அது வேறு விஷயம்.
ம்.
இப்போ இது எல்லாமே உங்களோட நோக்கத்தை பொறுத்து தான் இருக்குது. ஏன்னா எந்த பெற்றோரும் எந்த ஆசிரியரும் எந்த நிறுவனத்தை சார்ந்தவங்களும் வந்து அவங்களோட உண்மையான உள்நோக்கம் வந்து அந்த பிள்ளையை வந்து வழிகாட்டுறதா தான் இருக்கும்.
நிச்சயமா.
அப்படின்னு சொன்னால் இப்படியான விஷயங்களை வந்து தவிர்க்கிறது கட்டாயம்.
ம்.
அவங்கள பாசிட்டிவ் வகையில் அவங்களோட பிரச்சனைகளை உணர்ந்து அதற்கான காரணம் என்ன நாங்கள் சொல்லுவோம், ரூட் கோஸ். ஏதோ ஒரு பிரச்சனையை வச்சு போட்டுட்டு ஏதோ ஒன்றுக்கு நாம் போய்த்து வழியை தேட முனைந்தோம்னு சொன்னால் வழியை தேடலை, கண்டுபிடிங்க பிரச்சனைக்கான காரணம் என்ன, அது
ம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறதுல தான் பிரச்சனை இருக்கா?
அதுவும் அதுக்கான நேரங்கள் ஒதுக்கப்படுவதா, இல்லை நாங்கள் சிம்பிளாக உடல் ரீதியான தண்டனையை கொடுத்து போட்டு அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணுறோமா?
முதல்ல பேசி பிரச்சனையை அறிந்து கொள்ளாம.
பேசி பிரச்சனையை அறிந்து அந்த பிள்ளைக்கு அதுக்கான ஓகே. சந்த சில சந்தர்ப்பங்களில் வந்து அந்த பிள்ளை வந்து பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கலாம். இன்றைக்கு பாருங்க, அந்த அவங்களோட நண்பர்களோட பிரச்சனைகள் இருக்கலாம், எத்தனையோ பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கலாம் அந்த பிள்ளை.
ம். ம். அந்த ஒரு இப்போ பிரச்சனையை வந்து பெற்றோர்கள்ட்டையோ ஆசிரியர்கள்ட்ட சொல்கிற அளவுக்கான அந்த சூழ்நிலையை வளர்த்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு இல்லையா?
அதை நாங்கள் வளர்க்க வேண்டும். அதுதான் நாங்கள் சொல்கிறோம். எப்போ அதுதான் சக்ஸஸ், அதுதான் வெற்றி.
அ
அதாவது எனக்கு நான் நான் ஒரு பிரச்சனை நடந்துட்டு, என்னால் ஒரு பிரச்சனை நடந்துட்டு, நான் ஒரு பிரச்சனை செஞ்சுட்டேன்டா, அதை வந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை வந்து உருவாக்கணும். அப்படி சூழ்நிலைகள் உருவாக்கப்பட்டிருந்தா அந்த இடத்துல அந்த பிரச்சனை வந்து கிள்ளிப்படு எரிஞ்சிடப்படும்.
ம்.
இல்லைன்னா அந்த பிள்ளை என்ன செய்யும், மறைக்கும். ஆறு மாதத்துக்கு மறைக்கும், ஏழு மாதத்துக்கு மறைக்கும், எட்டு பிறகு பூதாகரமாக பிரச்சனை போய்த்திரும். அதுக்கு பிறகு ஒன்றும் செய்யலாது, அந்த பிரச்சனைக்கு தீர்வு கொள்ள இல்லை.
ம், ம்,
அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் திருப்பியும் பாசிட்டிவ் பேரண்டிங். உங்களோட பிள்ளைகளோட நேரத்தை செலவழிங்க.
ம்.
தாய் தகப்பங்களை உழைக்கிறது முக்கியம், பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கறது முக்கியம்.
ம்.
யாருக்காக இதெல்லாம் செய்கிறோம்? உங்களோட பிள்ளைகளுக்காக.
ம்.
இதெல்லாமே சிம்பிள் இதயங்கள், ரொம்ப சின்ன மூளைகள். இதில் வந்து கிரெச்சஸை கிரியேட் பண்ணோம்டா, அதில் கீறல்களை உருவாக்கணும்டா, ஒரு காலகட்டத்தில் வந்து எங்களால் அதை வந்து செய்ய முடியாது. ஆய்வுகளில் சொல்லப்படுற என்னென்னா, இப்படி வளரப்படக்கூடிய குழந்தைகள் தங்களோட வாழ்க்கையிலையும் வந்து இந்த வயலன்ஸ் சைக்கிளை பயன்படுத்துவாங்களாம் தங்களோட பிள்ளைகளுக்கு.
தங்கட பிள்ளைகளுக்கு அது நிரு நிரூபிக்கப்பட்டிருக்கா?
ஆய்வுகளில் அந்த அந்த சம்பந்தமாக செய்யப்பட்ட ஸ்டடிகள் எல்லாம் வந்து என்னென்னா, அந்த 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 வயலன்ஸுங்கிறது நான் அடி வாங்கி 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 ஒரு கட்டம் வர டைம்ல நடக்கும்டா சைக்காலஜிக்கலாக நான் இதை அக்செப்ட் பண்ணிடுவேன்.
ம்.
இதுதான் இதுதான் வழி.
ஆ தவறு செய்தா இதுதான் தண்டனை.
அடுத்தது பாருங்க, இப்போ இப்படி வாங்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் ஒரு கட்டத்தில் நடக்கும். நான் திறந்து அடி வாங்கிட்டே இருக்கிறேன்னு சொன்னான், எனக்கு இது பெரிய பிரச்சனையும் இல்லை.
ம்.
இது வருவாங்க அடிப்பாங்க, வருவாங்க அடிப்பாங்க, ஓகே.
ம். பழகிடும். ம்.
அப்படியான அப்படியான மனோநிலைகளையும் உருவாக்கும். இதெல்லாம் ஆய்வுகளும் அறிக்கைகளும் இலங்கையில் மட்டுமில்லை, பல வெளிநாடுகளில் பல யூனிவர்சிட்டிகளில் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் செய்யப்பட்ட ஆய்வுகள்.
ம்.
இப்படியான குழந்தைகளை ஆரம்பத்தில் இருந்து பார்த்து அவங்களோட வாழ்க்கை நிலைகளில் எப்படியான மாற்றங்கள் ஏற்படும் சொல்லப்பட்டு கையப்படுற கதைகள்.
ம்.
இது வானத்திலிருந்து வர விஷயங்கள் இல்லை, எல்லாமே வந்து சமூக மட்டத்தில் இருந்து ஆய்வு செய்யப்பட்டு எடுக்கப்பட்ட உண்மைகள்.
சமூகத்தில் இருந்து. ம்.
அந்த உண்மைகளை நாங்கள் விளங்கி கொள்ளணும்.
ம்.
விளங்கி கொள்றதோட வந்து நாங்கள் அந்த அந்த பிள்ளைக்கு எப்படி உதவி செய்யலாம், அதுதான் இது அடிப்படை.
ம்.
அந்த பிள்ளையை பயப்படுத்தலாம் அப்படிங்கிறத விட அந்த பிள்ளை தன்னோட வாழ்க்கையை வந்து அழகாக கொண்டு போகிறதுக்கு எப்படி உதவி செய்யலாம்.
ம்.
எல்லா பிள்ளைகளும் வந்து படித்து பெரிய மட்டத்துக்கு தான் போகன்ற ஒரு அவசியம் ஒன்றும் இல்லை. எத்தனையோ நம்ம உதாரணம் சொன்னால் நீங்களே சொல்லுவீங்க, எத்தனை உதாரணங்கள், பில்கேட்ஸ், அப்படி எத்தனையோ உதாரணங்களை சொல்லலாம்.
ம். நிச்சயம் இருக்கு.
அப்போ இந்த வாழ்க்கைங்கிறது அந்த வாழ்க்கையை வந்து பொறுப்புணர்ச்சியோடு அந்த குழந்தை வந்து செஞ்சு கொள்கிற ஒரு நிலைமையை உருவாக்குறதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே கஷ்டப்படுறோம்.
ம்.
அதை அடிக்கத்தானே வேணும், அடிக்கத்தானே வேணும்.
ம்.
இல்லைன்னா அந்த பிள்ளையோட குந்தி இருந்து அந்த பிள்ளைக்கு ஒரு நானும் ஒரு பகுதியாக மாற இயலாதா, அந்த பிள்ளையோட வாழ்க்கையில் கொண்டு செல்ல இயலாதா?
ம். ம்.
இப்படியான விஷயங்களை தான் நாங்கள் வந்து கூடுதலாக பார்க்கணும்.
ம். இப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்க, இது சுருக்கமான ஒரு பதில் எதிர்பார்க்குறேன். குடும்பங்களையும் சரி வெளியிடங்களையும் சரி, எங்களுக்கு பிடித்தவர்களே எங்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்கின்ற பொழுது பிள்ளை உள ரீதியாக அதிகமான பாதிப்புக்குள்ளாகுது இல்லையா? இப்போ யார்கிட்ட போய் சொல்லும் அந்த பிள்ளை?
முதல்ல தாய் தகப்பன், அந்த சூழலை நீங்கள் உருவாக்குங்க. அந்த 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 பிள்ளைகிட்ட நான் கா சொன்னேன் தானே, அந்த பிள்ளைக்கு வந்து யார்கிட்ட போய் சொல்கிறது? இது இது இதை நான் போயிட்டு சொன்னால் எனக்கு கிடைக்கப்படக்கூடிய மறுமொழி என்னங்கிறத பொறுத்து தான் நான் சொல்கிறது இருக்கும்.
சில சில வேளை அந்த தவறு செய்தவர்களை மிரட்டலாம் இல்லையா? நீங்கள் சொன்னால் நான் உனக்கு இந்த தண்டனையை கொடுப்பேன், பாடசாலையை விட்டு விலக்குவேன், பாடசாலைன்னு சொல்ல வரல, மாட்ட மாட்ட பணியிடங்களில் சொல்லி விளக்குறது, இப்படியான சில சில பயமுறுத்தல்கள், உயிர் அச்சுறுத்தெல்லாம் விடுக்கலாம் இல்லையா?
இதை வந்து பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து எடியூகேட் பண்ணணும். இதை தான் நாங்கள் முக்கியம். இது இன்னொரு சப்ஜெக்டும் கூட.
ம்.
இது துஷ்பிரயோகங்கிறது என்ன, அப்படியான துஷ்பிரயோகங்கள் வந்தால் வந்து நீ யார்கிட்ட சொல்லணும்.
ம்.
இதை தான் நாங்கள் சொல்கிறது வந்து ரெசிலியன்ட் பில்டிங்.
ம்.
ஏன்னா இந்த காலம் வந்து நான் சொன்ன மாதிரி முந்தி மாதிரி ஒரு கூட்டு குடும்பம் அந்த மாதிரி சூழல் இல்லை. இன்டர்நெட்டில் எல்லாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அப்போ நாங்கள் இது இவ்வகையான வந்து இந்த ரெசிலியண்ட்டை அப்படியான ஒரு பிரச்சனை வந்தால் நீ யார்கிட்ட போகலாம், எவ்வாறு பிரச்சனைக்கு முதல்ல இது என்ன, சில பிள்ளைகளுக்கு இது என்னாண்டே தெரியாது.
ம். தெரியாது. Good touch bad touch எதுன்னே தெரியாது.
Good touch bad touch
ம். அது எவ்வளோதான் உங்களை மாதிரி யூனிசெஃப் நிறுவனங்களும் மற்ற நிறுவனங்கள் சொன்னாலும் கூட பிள்ளைகளுக்கு அது புரியுது இல்லை.
அதில் தான் நாங்கள் சொல்கிறோம். இதில் வந்து தாய் தகப்பன்டையும் பெற்றோர்கள்டையும் குடும்ப சூழ்நிலைகள்லையும் ஆசிரியர்கள்டையும் பங்களிப்பு வந்து ரொம்ப காத்திரமானது.
ம். ம்.
ஒன்று இது தொடர்பான அறிவை கொடுக்கறது.
ம்.
அடுத்து அவங்கள்ட்ட சொல்லணும்னா நாங்கள் உங்களுக்கு சார்பாக இருக்கிறோம், இந்த கொடுக்கறது.
இருக்கிற அந்த தைரியத்தை கொடுக்கணும்.
உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தால் எங்கிட்ட வாங்க, நாங்கள் உன்னால் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாதா எங்கிட்ட வாங்க, அந்த பிரச்சனைக்கான தீர்வை நாங்கள் எடுத்தாரோம்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் முதற்கட்டத்தில் வரணும். இந்த பிரச்சனை வந்து முழுமையாக போனதுக்கு பிறகு வர சந்தர்ப்பத்தில் அதுக்கான தீர்வுகள் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம்.
ம்.
அப்போ இந்த உடல் ரீதியான தண்டனைகள் சில சந்தர்ப்பங்களில் இதுக்கு பெரிய ஒரு பாரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்குது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இதை விட்டு போடுங்க, நீங்கள் பாருங்கள் உங்களோட பிள்ளைகளோட நேரம் பாசிட்டிவ் பேரண்டிங் செய்யுங்க, பாசிட்டிவ் கிளாஸ் ரூம்ஸில் வந்து உருவாக்குங்க.
ம். ம். உருவாக்குங்க.
இது ஒரு பாரிய மாற்றத்தை எதிர்காலத்தில் கொண்டு வருங்கிறது தான்.
இப்போ சமூகத்தில் இன்னும் ஒரு கருத்து இருக்குது. நிறைவாக அவங்கள்ட்ட கேட்குற என்னன்னு சொன்னால், அந்த கண்டிப்பு என்பது தவறு, அன்பாக கண்டிக்கலாம் தவறு இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தும் இருக்குது இல்லையா?
நான் இதைத்தான் நான் உங்கள்கிட்ட திருப்பி
இதை நீங்கள் எந்த கேட்டகரிக்குள்ளே கொண்டு வர போகிறீங்க?
அந்
அன்பாக கண்டிக்கிறது பிள்ளைகளுக்கும் பிரச்சனை இல்லாட்டி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சமூகத்தில் உள்ளவங்க எங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க.
அன்பா கண்டிக்கிறங்கிறத அந்த வரையறையை தான் எங்களுக்கு விளங்கி கொள்ள மாட்டேங்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு அப்புறம் ஒரு கதை சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பிள்ளையோட காதை பிடிச்சி இழுக்கிறீங்க, இப்படி இழுக்கிறீங்கன்னு சொல்கிறோம்.
இப்போ அதெல்லாம் ஒரு கண்டிப்பா அல்லது அதெல்லாம் பாரிய பிரச்சனையான்னு சொல்லியும் கேள்வி கேட்கலாம் இல்லையா?
அது அது பிள்ளையோட மனோநிலையிலேருந்து யோசிச்சு பார்க்கணும்.
காதை பிடிச்சிக்கிறது அப்படி
அதை தான் நான் சொல்ல வரேன். இது இதுக்கான வரையறை என்ன? இப்போது எனக்கு எனக்கு காதை பிடிச்சி தான் இழுத்தீங்க, ஆனால் என்னோட கூட்டு என்னோட சிநேகிதர்களுக்கு முன்னிலை அவ்வளோ பாடசாலை மாணவர்களுக்கு முன்னிலை என் காதை பிடிச்சி இழுத்தீங்கன்னு சொன்னால் இழுத்ததில்லை அங்கே பிரச்சனை.
அவ்வளோ பேருக்கு முன்னால்.
அந்த அந்த மனோநிலை.
ம்.
இப்போது உங்களோட பிள்ளைகிட்ட தான் கூப்பிட்டு நீங்கள் ஒரு அறிவுரை சொல்றீங்க, இப்படி இங்கே போவாத அங்கே போவாத, யாருக்கு முன்னிலையில் வச்சு சொல்கிறீங்க? அவர்கிட்ட அவ்வளோ கூ நண்பர்களுக்கு முன்னிலை வச்சு சொல்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ இது அந்த பிள்ளையால் அந்த பிள்ளையோட மனசில் எவ்வளோ தாக்கம் ஏற்படுத்துங்கிறத உங்களால் வரையறுக்க இயலாது.
ம்.
உங்களை பொறுத்தளவில் அது மென்மை, அன்பான கண்டிப்பு, அன்பான தடவல், அன்பான விஷயம். அதை தீர்மானிக்கிறது நீங்கள் இல்லை, அந்த பிள்ளை தான் தீர்மானிக்கும்.
இந்த பிள்ளை நீங்கள் சொல்கிற மாதிரி ஆக்களுக்கு முன்னால் சில வார்த்தை பிரயோகங்கள், சில தண்டனைகளை கொடுக்கின்ற பொழுது பிள்ளைகள் உடலியல் ரீதியாக உளவியல் ரீதியாக பெரிய பாதிப்பை உள்ளாக்குவாங்க. இப்போ அவங்க சொல்கிற என்ன விஷயம், சார் நீங்கள் எங்களுக்கு ஏசுறீங்களா, தனியாக கூப்பிட்டு ஏசுங்க, எதுவும் அறிவுரை சொல்கிறீங்களா, தனியாக கூப்பிட்டு ஏசுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஆக்களுக்கு முன்னே செய்யும் போது எனக்கு ஒரு பாரிய உள ரீதியான பிரச்சனையை உண்டு பண்ணுது. இது சிறுவர்களுக்கு மட்டும் இல்லை, எங்களை போன்றவர்களுக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனை.
எல்லாருக்கும்
யாரோ ஆஃபீஸில் வேலை செய்தாலும் அப்படி ஒரு பிரச்சனை. ஆக்களுக்கு முன்னுக்கு ஏசும்போது எங்களுக்கு திரும்ப அந்த ஆஃபீஸுக்கு போகிறதுக்கான ஒரு மனநிலை இருக்காது இல்லையா? இதுவும் உங்களோட இதுக்குள்ளே வருதா?
இதை நான் ஏற்கனவே இந்த வரைவிலக்கணம் சொல்கிற டைமில் நான் உங்களுக்கு சொன்ன வந்து டிஸ்கம்ஃபர்ட்.
ம்
ஒரு குழந்தை அது அது வந்து சாதா நாங்கள் இதில் கூடுதலாக கிடைக்கிறது வந்து மா அந்த மனோநிலையான விட இப்போ நீங்கள் அதை டச் பண்ணதால் நம்ம கதைக்கிறோம். உடல் ரீதியான தண்டனைகளை பற்றி தான். உடல் ரீதியான தண்டனைகளில் ஒரு சிலர் சொல்லக்கூடிய நீங்கள் சொல்கிற வாதம் என்னென்னா, இது இது பெரிய விஷயமா, நான் அந்த முடியை பிடிச்சி இப்படி இழுத்துங்கிறது பெரிய விஷயமாங்கிற விஷயம்.
ம் ஆ அவ்வளோ பெரிய விஷயம்
அப்போ அது பெரிய விஷயமா இல்லையாங்கிறத தீர்மானிக்கிறது வந்து அந்த குழந்தை தான்.
குழந்தைகள்.
அந்த குழந்தையோட மனோநிலை, அந்த குழந்தையோட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மைகள். அதனால தான் வந்து கன்வென்ஷன் கிளியராக சொல்கிற, சிஆர்சி சொல்கிற, எந்த ஒரு வழியோ எந்த ஒரு அசௌகரமான சூழ்நிலையோ ஒரு குழந்தைக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொன்னால், ஒரு வலியை ஏற்படுத்தும்னு சொன்னால், ஒரு அசௌகரியமான சூழ்நிலை ஏற்படுத்தும்னு சொன்னால், அது சாஃப்டாக இருந்தால், ஈவன் it's soft இருந்தாலும் அது உடல் ரீதியான தண்டனைக்குள்ள தான் வரையறுக்கப்படுவது.
ம் நிச்சயமா.